சோதனையாலே சூழ்ந்திடும் போது சொந்தமென்று நான் உம்மை அண்டினேன். ஜோதியே உன் முன்பில் ஜொலித்திட செய்தீரே. ஜெயகீதங்கள் பாட வைத்தீரே. கிருபையே உன்னை இந்நாள் வரையும் காத்தது என் கிருபையே, கிருபையே. ஆமாங்க, இன்றைக்கு பவுல் சொல்கிறது போல என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டுன்ற வசனத்தை சொல்லி நீங்க உங்களோட சோர்வான நேரங்கள்ல, உங்க பிரச்சனையான நேரங்கள்ல, கஷ்டமான நேரங்கள்ல இந்த வசனத்தை உங்க வாயினால அறிக்கை பண்ணி நீங்க உங்க படுக்கை விட்டு எழும்பி நீங்க உங்க வேலையை செஞ்சு பாருங்களேன். எப்பேற்பட்ட ப்ரெஷர்ல நீங்க போயிட்டு இருந்தாலும், எப்பேற்பட்ட ப்ராப்ளம்ஸை நீங்க அண்டர்கோ பண்ணிட்டு இருந்தாலும் கர்த்தர் உங்க வாழ்க்கையில மாற்றங்களை உருவாக்க உண்மை உள்ளவராய் இருக்காரு. அவர் உங்களுக்கு வெளிச்சத்தை தருகிற தேவனாய் இருக்கிறார். அவர் கொடுக்கிற வெளிச்சம் உலகம் உங்களுக்கு கொடுக்க முடியாத ஒரு வெளிச்சமா இருக்கும். அந்த வெளிச்சத்துல உங்களுக்கு ஆசீர்வாதம் அடங்கியிருக்கு. அந்த வெளிச்சத்துல உங்களுக்கு மன நிறைவு அடங்கியிருக்கு. அந்த வெளிச்சத்துல உங்களுடைய சோர்வுகள், உங்களுடைய பிரச்சனைகளும், நீங்க அண்டர்கோ பண்ணிட்டு இருக்க எல்லா காரியங்களும் ஒன்றும் இல்லாமல் பொசுங்கி போகும். ஏன்னா அந்த வெளிச்சம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ற வெளிச்சமா இருக்கிறது. அந்த வெளிச்சத்தினால உங்க வீடே பிரகாசமா இருக்கும், உங்க வாழ்க்கையே பிரகாசமா இருக்கும். இயேசு என்ற வெளிச்சத்தினால் மட்டும்தான். God bless you.